இப்போ டிசம்பர் பன்னெண்டாம் தேதி ரீ ரிலீஸ் ஆக போகிற படையப்பா அட்வான்ஸ் புக்கிங்கில் பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு. ஆனால் அன்றைக்கே அமெரிக்காவில் படையப்பா பண்ண சம்பவத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமா? முன்னாடி வெளிவந்திருந்த ஒரு பத்திரிகை செய்தி இது, இப்படி நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம் பாருங்கள். அமெரிக்காவில் ரஜினி அப்படிங்கிற டைட்டிலோடு வந்திருக்கு. படையப்பா ரிலீஸ் ஆன முதல் காட்சியின் முதல் நாள் டிக்கெட்டுகள் ஒரு வாரம் முன்பே விற்றுவிட்டன. அடுத்த இரண்டு வாரங்களுக்கு அட்வான்ஸ் புக்கிங் ஓவர். டிக்கெட் கிடைக்காமல் தியேட்டர் வாசலில் அலைமோதும் கூட்டம். ரஜினியின் கட் அவுட், தியேட்டரில் ரஜினியின் முதல் காட்சியில் பூமாரி டான்ஸ், விசில் சத்தம், இவையெல்லாம் எங்கே? சென்னையில் உள்ள தியேட்டரிலா? இல்லை, அமெரிக்காவில். அமெரிக்க சரித்திரத்தில் இதுவரை படையப்பாவை தவிர எந்த படமும் தினமும் இரவு காட்சியும் சனி ஞாயிறு மூன்று காட்சிகளாக திரையிடப்பட்டதாக வரலாறே இல்லை. நியூ ஜெர்சியில் உட்பிரிட்ஜில் உள்ள சினிமாஸ் திரையரங்கம் முன்பு படையப்பாவுக்கு கூடிய கூட்டத்தை கண்டு அமெரிக்கர்களே வியந்தார்கள். தியேட்டர் முன்பு பல்வேறு மாநிலங்களிலிருந்து ஏழு எட்டு மணி நேரம் காரில் பயணம் செய்து படம் பார்க்க வந்த ரசிகர்களின் ஆரவாரம் தியேட்டரையே அதிர வைத்தது. தியேட்டர் வாசலில் வைக்கப்பட்டிருக்கும் கலக்கலான கம்ப்யூட்டர் இமேஜ் கட்டவுட்டிற்கு மாலை, முத்தங்கள், டான்ஸ் என்று ரஜினி ரசிகர்கள் அமர்க்களம் செய்தார்கள். படம் தொடங்கியதும் ரஜினி தோன்றும் சீன்களில் தலைவா தலைவா என்று கோஷங்கள் அதிர்ந்தன. பிளாஸ்டிக் பூக்களையும் கலர் காகிதங்களையும் ஸ்கிரீன் மீது எரிய டென்ஷனாகி போனார்கள் தியேட்டர் உரிமையாளர்கள். முன்னதாக தியேட்டர் வாசலில் கலர் தோரணங்கள், ரஜினி படம் போட்ட கொடி தோரணம், மலர் அலங்காரங்கள் செய்ய ரஜினி ரசிகர்கள் முயன்றபோது அன்று போலீஸ் தடுத்து விட்டது. கொஞ்சம் அப்செட் ஆனார்கள் ரஜினி ரசிகர்கள். பிறகு நியூ ஜெர்சி தமிழர்கள் சூரி, கோபாலன், சங்கர், ரவி ஆகியோர் தங்கள் செலவில் கம்ப்யூட்டர் உதவியுடன் ஆளுயர மொத்தம் எட்டு அடி கட் அவுட் வைத்த பிறகே நிம்மதி பெருமூச்சு விட்டார்கள். முன்னூறு இருக்கைகள் கொண்ட தியேட்டர் ஹவுஸ்ஃபுல்லாகி கூட்டம் அலைமோதுவதைக் கண்டு தியேட்டர் உரிமையாளர்களிடம் பேசி இன்டர்லாக் என்ற முறையில் ஒரே ப்ரொஜெக்டரை கொண்டு அடுத்தடுத்து உள்ள இரண்டு ஸ்கிரீன்களில் திரையிடச் செய்து மேலும் முன்னூறு ரசிகர்களை அனுமதித்தோம் என்றார் சூரி கோபாலன். அதே மாதிரி படையப்பா திரைப்படம் வந்து அமெரிக்காவில் எந்த மாதிரி ஒரு சாதனையை வந்து அன்றைக்கே படைச்சிச்சு அப்படிங்கிறது, ஒரு நூறு கிலோமீட்டர் அறுபது கிலோமீட்டர் தூரத்துலேருந்து தான் மக்கள் வந்து அந்த படத்தை வந்து எப்படிலாம் பார்த்தாங்க அப்படிங்கிறத ஒரு தெலுங்கு ஆர்டிக்கிள்லையுமே அப்போ வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதையும் இப்போ நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு இங்கிலீஷ் ஆர்டிக்கிள் அதையும் நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்க்கலாம். அதாவது முந்நூறு கெப்பாசிட்டி, முந்நூறு பேர் இருக்கக்கூடிய கெப்பாசிட்டி தேட்டர் வந்து ஃபுல்லாக ஆனது. அது மாதிரி பல பேர் வந்து தேட்டருக்கு வெளியில் வந்து ரிக்வெஸ்ட் பண்ணது டிக்கெட்டுக்காக இப்படின்னு பல சம்பவங்களை அன்றைக்கே படையப்பா திரைப்படம் தமிழ்நாடை தாண்டி இந்தியாவை தாண்டி அமெரிக்காவில் பண்ணியிருக்குன்னா, அப்போ வந்து இப்போ இருக்கிற சில்வண்டுகள்லாம் வந்து சூப்பர் ஸ்டாரை பற்றி பேசலாமா, இல்லை சூப்பர் ஸ்டார் பட்டத்தை பற்றி பேசலாமா? நான் இதெல்லாம் தெரிஞ்சோ தெரியாமலோ பேசிக்கிட்டு தான் இருக்குங்க. எதுவும் நம்ம ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் நம்ம நம்ம கொண்டாட்டத்தில் நம்ம தீவிரமாக ஈடுபடுவோம். ஏன்னா இப்போ வர ஃப்ரைடே இந்த வெள்ளிக்கிழமை டிசம்பர் டுவெல் அன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டம் ரசிகர்கள் எல்லாருக்கும். ஏன்னா சூப்பர் ஸ்டாருடைய இந்த தேர்ட்டி செவன் மினிட்ஸ் ஸ்பீச் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. படையப்பா திரைப்படத்தையே பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. அவ்வளோ நல்லா ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அவ்வளோ சூப்பராக வந்து பேசியிருந்தாங்க. இப்போ எல்லாருமே பயங்கர எக்ஸ்பெக்டேஷனில் இருக்கும். தேட்டர் ஓனர்ஸ் எல்லாரும் பயங்கரமாக போட்டி போட்டு படையப்பா திரைப்படம் டிக்கெட் புக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. தீவிரமாக போயிட்டுருக்கு. எத்தனை பேர் இப்போ டிக்கெட் புக் பண்ணிட்டீங்க? யாரெல்லாம் புக் பண்ண போகிறீங்க? டிசம்பர் பன்னெண்டாம் தேதி யாரெல்லாம் என்ஜாய் பண்ண போகிறீங்க படையப்பா பார்த்துங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.